கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய தமிழில் உள்ள உலா போகலாம் அப்படிங்கிற ஒரு பாடலை மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பாட போகிறோம். பாடலை பாடுவோமா? வாங்க. உலா போகலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். இந்த பாடல்ல உலா போகலாம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உலானா என்னது? சுத்தி பார்க்க, ஊர்வலமா சுத்தி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, ஏரோப்ளேன்ல போறாங்க. சரியா? போகும்போது என்னெல்லாம் பார்க்காங்க? நிலாவை பார்க்காங்க, மேகங்களை பார்க்காங்க. சரியா? அந்த நிலாவை பத்தி தான் இந்த பாடல். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும், அதாவது நிலா வந்து வளரும் தேயும், வளர்பிறை வரும் நமக்கு தேய்பிறை வரும். அதாவது அந்த நிலா வந்து தேய்ந்து தேய்பிறை வரும், வளரும் போது நமக்கு வளர்பிறை வரும். சரியா? அதனால அது வளரும் தேயும் ரெண்டும் நடக்கு. ஆனா அதுக்காக அந்த நிலா வந்து வருத்தம் படுறது கிடையாது. வானத்துல மேகம் வந்து அந்த நிலாவை வந்து மறைச்சிக்கிடும், அதுக்காகியும் அது வந்து வாடி நிற்க போறது இல்லை. சரியா? அந்த நிலா போல நாமளும் எந்த சூழ்நிலை வந்தாலும் வருத்தப்படக்கூடாது. வருத்தப்படாம அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கணும். சரியா? நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு வந்து இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்து தான் வரும். அதுக்காக நம்ம வாடி நிற்கக்கூடாது. இந்த நிலா போல நாமளும் அடுத்தடுத்து நம்மளோட செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சரியா? இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.